Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சேமியா உப்புமா தாங்க பார்க்க போகிறோம். சேமியா உப்புமா வந்து சில பேருக்கு குழஞ்சிரும். இந்த போல் குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக வரத்துக்கு நான் சொல்கிற அளவுகளோடு நீங்கள் செஞ்சிங்கன்னா நல்லா கரெக்டாக வருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. காலையில் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இது கூட நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்குங்க. வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சேமியா உப்புமா செய்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இது கூட கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சாச்சுங்க. இது கூட அரை ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் கலந்து விடுங்க. இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். இப்போ கலந்து விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே பத்து பீன்ஸ் இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூடவே ஒரு கேரட்டையும் இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இது கூட இன்னும் பச்சை பட்டாணி, உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குதோ அது எல்லாமே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு, இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கொஞ்ச நேரம் காய் வேகணுங்க. நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுருங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்லா டேஸ்டியாக ஹெல்த்தியாகவும் இருக்குங்க வெஜிடபிள்ஸ்லாம் சேர்க்குறனால. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ நான் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து சேமியா நூற்றி எண்பது கிராம் எடுக்க போகிறேன். அதனால் நான் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிக்கணும். இந்த காயெல்லாம் நல்லா வேகணுங்க. அது வரைக்கும் நம்ம ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம் வச்சுட்டு நான் வந்து நூற்றி எண்பது கிராம் சேமியா எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாதுங்க. நீங்கள் தண்ணி இந்த அளவு சேர்த்திங்கன்னா தான் உதிரி உதிரியாக இருக்கும் உங்களுக்கு, இல்லாட்டி குழஞ்சிரும்.
இப்போ இது போல் நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வைங்க. நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது. அவ்வளோதாங்க, சேமியா உப்புமா ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வைங்க. அந்த ஹீட்லேயே இன்னும் நல்லா உதிரி உதிரியாக உங்களுக்கு ரெடி ஆகிடுங்க. இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது கூடவே வாசனைக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குங்க. நல்லா உதிரி உதிரியாக ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா, குழையாமல். இந்த அளவு தண்ணியோடு நீங்கள் சேர்த்திங்கன்னா நல்லா கரெக்டாக வருங்க உங்களுக்கு சேமியா. அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டியான சேமியா உப்புமா ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து நீங்கள் வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துருக்கனால நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. காலையில் நல்லா சுட சுட இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கும். இது கூட நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.